அஸ்மத்குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமதே ராமானுஜாய நம. வரவர மாமுனாய மணவாள மாமுனே நமோ நம. ஆண்டாள் எம்பெருமானாஜிய திருவடிகளே சரணம். அத்தேவதாபியோ நம. PUDUMAI TALKIES நேயர்களுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகத்தில் யூடியூப் சேனல் யார் யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ எல்லா நேயர்களுக்கும் இன்னி வரைக்கும் நாலு பாசுரங்கள் சேவிச்சோம். இன்னைக்கு அஞ்சாவது பாசுரம் சேவிக்க போகிறோம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயிர குலத்தில் தோன்றும் மணிவிளக்கை தாயி குலவிளக்கம் செய்த தாமோதரனை வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழை நின்றதுவான் தீயினுள் புகுவென்று செப்பேலோரெம்பாவாய். இது அஞ்சாவது பாசுரம். அஞ்சாவது பாசுரத்துல முதல் சர்க்கத்துல மாயனை மன்னு வடமதுரை துறைவனை அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மங்க சுரூபங்கள். அந்த சுவாமி மாயப்பெருமான்னு சொல்லுவா. கிருஷ்ணனுக்கு மாயாதாரின்னு ஒரு ரூபம் உண்டு. கிருஷ்ணனை மாயோன் அப்படின்னு தான் வாஞ்சையா வர்ணிப்பா. அந்த கிருஷ்ணனுக்கு மாயாலீலா விபூதி அப்படின்னு சொல்லுவா. அந்த கிருஷ்ணனை வர்ணிக்கிற வார்த்தைகளே இல்லாத பட்சத்துலையும் இந்த ஒரு வாஞ்சையான வார்த்தை, ஒரு தாய் ஒரு குழந்தை எப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாளோ, ஒரு காதலி ஒரு காதலனை எவ்வளோ வாஞ்சையா பேசுவாளோ, அந்த மாதிரி ஆண்டாள் கண்ணபிரான இந்த வார்த்தைகளை வச்சு ரொம்ப பாசமாக சொல்லியிருப்பாள். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, அதாவது கிருஷ்ணபெருமான் ஆயர் குலத்தில் பிறந்தார். ஆயர் குலம் என்றால் மாடு மேய்ப்பவர்கள் என்று அர்த்தம். அந்த குலத்தில் தோன்றிய அணி விளக்கு, அதாவது ஒரு குலத்திற்கே விடியல் கொடுத்த சுவாமி அணிவிளக்குன்னு சொல்லுவா. சரிங்களா? அணிவிளக்கு. சரிங்களா? அடுத்தது தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, ஒரு தாயின் குடல் கர்ப்பப்பையிலிருந்து இன்னொரு தாய்க்கு மாற்றப்பட்டவர். அதாவது கிருஷ்ணபெருமான் ஒரு எல்லாருக்கும் தெரியும் கிருஷ்ணபெருமான் எங்கே பிறந்தார் எங்கே வளர்ந்தார்னு எல்லாத்துக்கும் தெரியும். திருப்பி சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. கிருஷ்ண பெருமாள் பார்த்தேன் அப்படின்னா ஒரு சிறையில், எப்படி கம்சனோட சிறையில் பிறந்தவர். அவங்களுக்கு வசுதேவ தேவதைக்கு சொந்தக்காரங்க எட்டாவது குழந்தையா பிறந்தவர். சரிங்களா? அப்பேற்பட்ட கிருஷ்ண பெருமான் ஒரு அசரீரின் வாக்கின் மூலியமாக எல்லா காவலாளிகளும் தூங்கும் நேரத்தில் அங்கிருந்து நந்தகோபுடைய பூர்வீகமான இடங்களுக்கு போய் அங்க வசுதேவ சுதன் அப்படின்னு பூர்வமா அந்த இடத்துல வாசுகி குழந்தையா சுவாமி திவ்யமா அங்க வளர்ந்தார். எப்படி? தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை.
அந்த அளவுக்கு சுவாமி சுரூபமா ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தாலும் இன்னொரு தாயின் மகனாவே வளர்க்கப்பட்டார். அது மட்டும் இல்லை, ஆயர் குலத்தில் பிறந்த அனைத்து மாதர்களுக்கும் அவர் மகனாகவே பாவிக்கப்பட்டார். அதை தான் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன். அதாவது தொப்புள் கொடி பந்தம் மட்டும் கிடையாது சுவாமிக்கு, அந்த குலத்தில் பிறந்த எல்லாருக்கும் மட்டும் கிடையாது, லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு சொல்லக்கூடிய லோகமாதர்கள் எல்லாத்துக்குமே அவர் குழந்தை தான். யாரா இருந்தாலும் தன்னோட குழந்தையாவே வாஞ்சையா எடுத்து கொஞ்சிற அளவுக்கு சுவாமி வாஞ்சையான பெருமாள் அப்படின்னு சொல்லுவா. சரிங்களா? அதுக்கு அடுத்த வார்த்தை தூய யமுனையை துறந்து, அது யமுனை இருக்குல்ல, யமுனா நதி கரையில் தான் சுவாமி விளையாடினாருன்னு ஒரு பாவிதம் இருக்கு. அதனால தூய பெருநீர் யமுனை துறைவனை. பெருநீர் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா பெருமை மிகுந்த நீர் அப்படின்னு அர்த்தம். அப்பேற்பட்ட யமுனா நதி, பெருமையான யமுனா நதிக்கு சுவாமி விளையாடினால் மட்டும் கிடையாது, அது பூர்வமான தேவநதி. அந்த நதியில் சுவாமியோட திருப்பாதங்கள் படும் பட்சத்தில் அது மிகவும் சிறப்பாகி அந்த நதி இன்னி வரைக்கும் யமுனா நதி அங்கே இருக்கு. எல்லா பக்த கோடிகளும் வாழ்க்கையில ஒரு நாளாவது போய் யமுனா நதியை பாருங்கோ, அந்த பெருமாவோட ஆசீர்வாதம் சம்பூர்ணமா கிடைக்கும். போய பிழை நின்றனவும் பூதனவும்னு அடுத்த ஒரு வார்த்தை வரும். போய பிழை, சரிங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கன்னு ஒரு சர்க்கம் இருக்கும். அதை அதுக்கப்புறமா பார்க்கலாம். போய பிழை அப்படின்னா ஒரு அபரவாதி அபரவாதி செய்யக்கூடிய பிழையாகப்பட்டது. அது எப்பேற்பட்ட பிழையா இருப்பினும் அந்த பிழையாகப்பட்டது, சரிங்களா, ஒரு சுவாமிக்கு வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கும் போது தன்னுடைய முழு மனதினால் அந்த கண்ணபெருமானை ஒருங்கிணைந்து, நீதான் என்னோட பரமாத்மா, நீ அன்றி ஒரு அணுவும் இல்லை, உம்மையே சரணந்தேன் கிருஷ்ணா அப்படின்னு சுவாமியில சரணாகதி வச்சரம் பண்ணும்போது அந்த போய பிழை, இப்ப தெரியுதா? அந்த வர இங்க ஒரு கீழே வரும். அந்த போய பிழையாகப்பட்டது தீயினில் தூசாகும் அப்படின்னு சொல்லுவா. கடைசியில அப்படிதான் வரும். தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவை, கடைசியில அப்படிதான் வரும். அந்த பிழையாகப்பட்ட தவறாகப்பட்டது எப்போ சுவாமிய மனசுல ஒருங்கிணைஞ்சு நீயே பெருமாள், நீயே எனக்கு ரட்சிக்கப்படுறவன் அப்படின்னு சுவாமிக்கு சரணாகதம் பண்ணும்போது நாம செய்த போய பிழை நின்றனவும் இன்னி வரைக்கும் எல்லா பிழைகளும் என்னப்பட்டது அப்படின்னா தீயினுள் தூசாகும். ஒரு தீயில தூசிகளை போட்டால் எப்படி டக்குன்னு பஸ்மமாகுமோ அந்த அளவுக்கு நாம செஞ்ச பிழைகள் சம்பூர்ணமா பஸ்மமாகும் அப்படின்னு பூர்த்தமா சொல்றதுதான் இந்த பாசுரம். பக்தார் எல்லாமே இந்த பாசுரத்தை ஸ்ரவணமா கேட்டுக்கோங்கோ. திருப்பியும் சொல்றேன், திருப்பாவையில மொத்தம் முப்பது பாசுரங்கள் இருக்கும். ஐந்தும் ஐந்தும் அறியாமாறேன்னு கடைசி பாசுரத்துல வருதும் சாத்துமுறையில வரும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அஞ்சு பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, முப்பது இதெல்லாமே பிரத்யந்த பாசுரங்கள். இது எல்லா பாசுரத்துலேயுமே சரணாகத வத்ச ஸ்தோத்திரங்கள் சொல்லியிருப்பா. அதாவது சுவாமி எப்படி சரணாகதி பண்றது அப்படின்னு ஒரு முக்கியமான வரிகள் எல்லா பாசுரத்துலேயும் வந்திருக்கும். அதனால இந்த பாசுரங்களை கொஞ்சம் நல்லா சிரவணம் பண்ணி கேளுங்கோ. திருப்பியும் சொல்றேன், இன்னைக்கு பாசுரம் அஞ்சாவது பாசுரம் சிரவணம் பண்ணி கேளுங்கோ, திவ்யமா அமைக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அஸ்மத் குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் எம்பெருமானாஜியர் திருவடிகளே சரணம்.